Welcome to triple A cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்டியாக இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோம். இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் மூணு பச்சை மிளகாய், ஏழு எட்டு சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு, அடுத்து ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து இதில் ஒரு அரைமுறி தேங்காவை துருவி சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து இது எந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் எடுத்து அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, முழு கரம் மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக கல்பாசி, அடுத்து பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன். சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே அந்த பெரிய வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வர அளவுக்கு வதக்கி எடுத்தால் போதும். அடுத்து இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து இந்த வெ வெங்காயத்தோடு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வந்து ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மல்லிப்பொடி அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து காஷ்மீரி சில்லி அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி காரத்துக்கு பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் நம்ம மசாலாவோடு அரைச்சதுனால அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் அந்த ஆயிலில் நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த மசாலாவோட நல்லா கலந்து விட்டு இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அதோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா போகணும். பார்த்திங்க அப்படின்னா நல்லா கொதிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து இதோடு சேர்க்குறதுக்கு கால் கிலோ அளவுக்கு சிக்கன் நான் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிறத இந்த கிரேவியோடு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா அருமையான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிருச்சு. லாஸ்ட்டாக இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இதை வந்து நல்லா கலந்து விட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையான ஒரு டேஸ்டியான ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.